கடகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதத்தோட கடைசி வாரம் மட்டும் கொஞ்சம் சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கும். அப்போ தாராளமாக வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்கள் வேலை வாய்ப்புகளுக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்க, இப்போ நான் கடகராசி தான், ஆனால் எனக்கு ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகலைன்னா வேலை கிடைக்காது. சரிங்களா? தசாபுக்தி இருந்தால் தான் இந்த கோச்சாரம் வேலை செய்யும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடணும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, ஏற்கனவே ஒரு சில சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்காது. அப்படி இருக்கின்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வு இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கிறது மாதிரியான வாய்ப்புகள் இந்த மாதிரி உறுதியாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் நகருவீர்கள் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மைண்டில் அன்பு நண்பர்களே அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத. தொழில் செய்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு இந்த மாதத்தின் இரண்டாம் வாரம் அப்புறம் மூணு ரெண்டு வாரமும் பார்த்தீங்க அப்படின்னா வருமான ரீதியாக சூப்பராக இருக்கும். தொழிலில் ஏற்றம் பெறுகிற மாதம் இந்த மாதம். இதில் எந்த பாவகம் சார்ந்த தசை புக்தி அமைப்புகள் நடந்தாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதியாக அந்த முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். தொழில் சார்ந்து நல்ல வளர்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். நல்ல மேன்மை மிகுந்த காலமாகவும் அமையும். இல்லை ஒரு வண்டி வாகனம் வாங்குவது அந்த மாதிரியான அமைப்புகளில் ஜாதகம் இருக்குங்க. இப்போ இதுவே பெண்களாக இருக்காங்க, வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க வீட்டுக்கான தேவையான பொருட்களை வாங்குறது, உதாரணத்துக்கு ஒரு டிவி. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறது நம்ம உணர்வு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இந்த வீடு வாங்குறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது, சொத்து வாங்குவது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டுங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையும். சொத்து சேர்க்கைக்கான அமைப்பு, வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாய் நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சு ஒரு ஏற்றம் மிகுந்தது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருக்கின்ற மாதிரியான முன்னேற்றங்களைப் போலவே இந்த மாதம் திருமண அமைப்புகளை தவிர குழந்தை பாக்கியம் சார்ந்தும் ஏற்றம் அப்படிங்கிற அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்து சின்ன சின்ன மெடிக்கல்லாம் எதுவும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மெடிக்கலுக்கு பிறகும் கூட ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு கன்ஃபார்ம் ஆயிரும். குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்தது மாதிரியான நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தசாபுக்தி அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் நடைபெறுமானால் உறுதியாக ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல நீங்கள் மனதில் கருத்தில் உள்வாங்கி வைக்கணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சொத்து கைக்கு வராமல் இருக்குது அப்படின்னா அதை பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு, பாகப்பிரிவினை செய்வதற்கு இந்த மாதம் உகந்து அமைகிறது. தாராளமாக முயற்சிக்கலாம், கைக்கு வந்துடும். ஒரு சிலர்கிட்ட ஆல்ரெடி பூர்வீக சொத்து இருக்கும், அதை விற்கிறதுக்காக நீங்கள் ஏதேனும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பூர்வீக சொத்துக்களை விற்கிறதற்கான அமைப்பு கைகூடி வருகிற மாதமாகவும் இந்த மாதம் அமையும். நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுகிற பட்சத்தில் இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்களை நீங்கள் விற்கிறதற்கான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையுங்கிறதுல மாற்றம் இல்லை. ஓகேங்களா? அதே போல் பிள்ளைகளுக்கு கல்வியில் நல்ல நகர்வு காணப்படுகின்ற காலகட்டம். ஓரளவுக்கு படிப்பில் ஆர்வம் மேலோங்கிய வண்ணம் காணப்படுவார்கள். கல்வியில் நல்ல மேன்மையும் ஏற்றமும் பெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலமே இந்த காலம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். அதேபோல் தொழில், பொருளாதாரம் இது எல்லாமே ஓவராலாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடுங்க. அதே நிலையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வயதுக்கு வளர்ந்த தோளுக்கு மிஞ்சிய பிள்ளைகள் இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பானதாக அமையும். உங்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்வு கொள்வீர்கள். எங்கெங்கே கவனமாக இருக்கணும்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் மன வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகளை ஏற்ப. அப்போ கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் என்ன பண்ணணும், வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அடிக்கடி சண்டை சச்சரவுகளோடு நகர்றது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். அப்போ புரிதலோடு கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகும். ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக தொந்தரவு பண்ணும். அதனால் அதை நீங்கள் தான் புரிதலில் விட்டு கொடுத்து போய்க்கிடணும். சரிங்களா? அதை மைண்டில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அடிக்கடி சின்ன சின்னதாக ஹெல்த் தொந்தரவுகள், இப்போ நான் சொல்கிறது எல்லாமே இந்த மாதத்தோட கடைசி வாரத்தில் அடிக்கடி தொந்தரவு பண்ணும். ஸோ கருத்து வேறுபாடுகள் வரும். அதே போல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்திக்கிடணும். இல்லைன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்படிங்கிறதையும் அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முதல் ரெ முதல் அமைப்பில் முதல் வாரம் ஒரு சுமாரான மாதம் வா மாதமாக இது அமையும். இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் நல்ல மாதமாக அமையும். நான்காவது வாரம் கொஞ்சம் பின்னடைவான மாதமாக இந்த மாதத்தை கொண்டு செல்லும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். ஆக இது ஒரு பெரிய சிறப்பான அமைப்புன்னு சொல்ல முடியாது. கடைசி வாரத்தை நீங்கள் அதில் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கை சார்ந்தும் ஆரோக்கியம் சார்ந்தும் மட்டும் கூடுதலான கவனத்தை செலுத்தி கொள்வது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அம்பாள் வழிபாடு, குறிப்பாக துர்க்கை அம்பாள் வழிபாடு செய்வது மனசாந்தியை தரும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.